நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து சேருகின்ற வார்த்தைகள் எப்படி புரிந்து போகுதுன்னு பாருங்க. குதிரையில ராஜா போயிட்டே இருந்தானா, ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துருந்தான். ராஜாவுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போட்டான். அவன் கேட்ச் பிடிக்கிறத விட்டுட்டான், அது சாக்கடையில விழுந்துருச்சு. ராஜா கவலையாயிடுச்சு. திரும்பி போடா, குதிரையை திரும்பி கொண்டு போடா. நான் திரும்பி போனா அவன் சாக்கடையில கையை போட்டு அந்த செப்பு காசை தேடிட்டு இருக்கான். ஏ தேடாத தேடாத, இந்தா வெள்ளிக்காசை வச்சுக்கோன்னு. வெள்ளிக்காசை இந்த கையில வாங்கிக்கிட்டு மறுபடியும் அவன் அந்த செப்பு காசையே சாக்கடையில தேடுறான். ராஜா சொன்னார், நான் நிறுத்த சொன்னேனே, உனக்கு இது பத்தலையா? இந்தா ஒரு தங்க காசுன்னு. தங்க காசையும் வாங்கிக்கிட்டு அந்த பிச்சைக்காரன் அதுலயே கை போட்டு தேடிட்டு இருந்தான். ராஜா எப்படா நீ அதை நிறுத்துவ? இல்ல இல்ல இருங்க வரேன் ஒரு நிமிஷம். ராஜா பேசிட்டு இருக்கான், இவன் சாக்கடையில தேடிட்டு இருக்கான். சரி வா, உன்னை நான் ராஜா ஆக்குறேன். அப்படின்னா என் பாதி ராஜ்யம் கொடுத்துறேன், அதுல இந்த சாக்கடை பகுதி வருமான்னு. நானா இந்த புத்தி என்ன பண்ணுவீங்க? மனம் இருக்குல்ல, அந்த அழுக்க கழுவுறது வாசிப்பு. படித்தால் அந்த அழுக்கு கழுவப்படும், வேறு எதனாலும் கழுவப்படாது. அறிவினால் ஞானத்தினால் மட்டும்தான் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை கழுவ முடியும். அதனால் தான் படிக்க வேண்டும். ஒரு சொல் சொல்லவா? இவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா, இந்த சொல்ல நல்ல நல்ல சொற்களா பார்த்து சொன்னான் தம்பி. எல்லாமே நல்ல சொல்லா வந்து கேக்குது. ஒரு சொல்லுங்க, நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கவிஞர், அவங்க வைஃப் குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு உடனே அவர் வந்து தன்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சொல்லிட்டே இருந்திருக்காங்க. நாமக்கல் கவிஞர். அந்த அவர் சொல்லிட்டாரு, நான் கட்டிக்க மாட்டேன். 7 வருஷமா அந்த பொண்ணு காத்திருக்கு, கட்ட மாட்டேன், உன்னோட தான் வாழ்க்கை. 7 வருஷத்துல கடைசியில ஒரு நாள் சொல்லிட்டாங்க, நீங்க இப்ப கட்டிக்க போறீங்களா இல்லையா, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. உடனே ஒரே வார்த்தை கேட்டார், நீ உயிரோட இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தியை கட்ட? அன்னைக்கு நைட்டே செத்துட்டாங்க அவங்க. Natural death. சொல் அழிச்சிரும், சொல் சாகடிச்சிரும். மனைவி மீது காமம் கொண்டு போகிறான் ஒருவன். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாவ, இந்த ஆளோட இருக்க முடியாதுன்னு. புயல்லாம் கடந்து போறான். மலை மேல இருக்க அந்த பொண்ணு வீடு, மலையெல்லாம் ஏறுறான், வேர்களை புடிச்சிட்டு ஏறுறான். அப்புறமா தான் தெரிஞ்சது அது வேர்ல பாம்புன்னு. அழுக்கான மனதோட அப்படி நின்னு மனைவியை பார்க்கும்போது மனைவி சொன்னா, என் மேல வச்சிருக்கிற இந்த காமத்தை பக்தியா மாத்தி நீ ராமா ராமாங்கிறிய அவன் மேல வெய்ய அப்படின்னு சொன்னபோது துளசிதாசர் எழுதினார் ராமாயணத்தை. சொல் இப்படித்தான் வந்து சேர்கிறது. எந்த சொல் நம்முடைய கதவை திறக்கும்னு தெரியாது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க பயந்துடக்கூடாது. குழந்தைகள் வீட்டில் இருக்கிறார்களா? மனைவிமார்கள் இருக்கிறார்களா? தங்கை அக்கா இருக்கிறாளா? அம்மா அப்பா இருக்கிறாங்களா? வயதானவங்க இருக்காங்களா? கவனம். நான் இப்ப சமீபத்தில் கேள்விப்பட்ட படித்த ஒரு விஷயத்த சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கை என் வாழ்க்கையாவே இல்லை. நான் வந்து ரொம்ப கவனமா எப்பவுமே பாசிட்டிவான சொல் தான் சொல்லுவேன், நெகட்டிவான சொற்கள் சொல்வதில்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும் இந்த பிரபஞ்சம் சொற்களை கவனிக்கிறது. பேசுகின்ற சொல் எங்கேயும் காணாம போகாது, ஒரு சுத்தி சுத்தி நம்ம கிட்ட வரும்.
கவனம். 2 நாய் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் இருந்திருக்கிறாரு. நான் இப்படி சொல்றேன், ஓஷோ சொல்வாருங்க, புத்திசாலிகளுக்கு கதைகள் புரிவதை விட ஒண்ணுமே படிக்கலன்னு சொல்ற பாமரர்களுக்கு கதைகள் சீக்கிரமாக புரிகின்றன. உண்மைங்க அது. ஒண்ணுமே தெரியாதுன்றாங்களா, அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க. மனிதர்களை படித்திருப்பார்கள், அரசியலை படித்திருப்பார்கள், பொருளாதாரத்தை படித்திருப்பார்கள், சமூகத்தை படித்திருப்பார்கள். படித்தவர்கள் அதிலே சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நாம் ஏட்டையும் சேர்த்து படிக்கிறோம், அவ்வளவுதான். 2 நாய் வச்சிட்டு இருந்தான் ஒருத்தன். அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், டெய்லி வாக்கிங் போவான். இந்த பணக்காரனை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு திருடன். ரொம்ப தான் ரவுசு கட்டுறேன், என்னது இது? நேரா சொன்னேன், உன் வீட்டில் ஒரு நாள் நான் திருடுவேன்ப்பா. ஆ, என் வீட்லையா? ஆமாம், முடிஞ்சா திருடிப்பாரு. போயிட்டான். 3 நாள் கழிச்சு காலையில் கதவு தட்டுறான், திறந்தா திருடன். பெட்டியை எடுத்து திறந்து முன்னால் போகிற, இதெல்லாம் உன் பொருளாக பாரு. ஆமாம், இதெல்லாம் நேற்று நைட்டு உன் வீட்டிலேருந்து எடுத்துட்டேன். சும்மா என்ன என் தகுதியை காட்டுறதுக்காக. இந்தா உண்டு தான், எனக்கு வேணாம். இல்லை இல்லை, நீ சொல்லிட்டு தான் போன, நான் தான் ஜாக்கிரதையா இல்லை, இது நீ சம்பாதிச்சது என்கிட்ட சொல்லிட்டேன், இந்தா எடுத்துக்க, எனக்கு வேணாம், thank you sir அப்படின்னு போனான் பாருங்க. போனவனை நிறுத்தனா, இதான் எனக்கு உங்களுக்குமான செய்தி. போனவனை நிறுத்தின அந்த செல்வந்தன் திருடங்கிட்ட கேட்டான், எல்லாம் சரி, இந்த 2 பெரிய நாயை எப்படி சமாளிச்ச? ரெண்டும் ஜெர்மன் ஷெப்பர்டு, கடிச்சா 1/4 கிலோ, எப்படி சமாளிச்ச? விசுவாசமான நாய், 7-8 வருஷமா நடத்துற, சின்ன கப்லேருந்து வளர்க்குறான், எப்படி சமாளிச்ச? திருடன் சொன்ன ஒரு வார்த்தை தான், நீ டெய்லி இந்த நாய்க்கு என்ன சாப்பாடு போடுவ? மட்டன் சிக்கன் தானே போடுவ? ஆமாம். 3 நாளாக கவனிச்சேன் நீ என்ன போடுறேன்னு. நான் மத்தி மீன் போட்டேன். ஆ சரி, போயிட்டான். கதவை மூடி 2 நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் நிற்க வச்சு உக்காந்துட்டு இருக்கு 2 நாயும். செல்வந்தர் என்ன பண்ணார் தெரியுமா? சாஷ்டாங்கமா அந்த 2 நாய் காலையும் விழுந்துட்டார். விழுந்து சொன்னார், மன்னிச்சுக்கடா தம்பிகளா, அப்பா தப்பு பண்ணிட்டேன், உனக்கு விருப்பமான சோறு போட்டு நான் வளர்க்கல பத்தியா, வெளியில யாரோ போட்ட உடனே அதை சாப்பிட்டீங்களேடா, நீங்க நன்றி இல்லாம நடத்துறதுக்கு நான் காரணமாயிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருங்கடான்னு ஓன அழுதுருக்காருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த இடத்துல அந்த 2 நாய் உட்காந்துட்டு இருந்ததுல, அதுக்கப்புறமா அந்த 2 நாயும் நகரவே இல்லை எங்கேயுமே. ஒன்னு 9 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு, ஒன்னு 11 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு. ரெண்டும் செத்துருச்சு. 3வது நாள்ல இருந்து கெஞ்சுறார், அப்பா தப்பா சொல்லிட்டேன்டா, மன்னிச்சுக்கடா, பரவாயில்லடா, டேய் மன்னிச்சு. மனசுல பற்றுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். படிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேச வேண்டும், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேசக்கூடாது என்று புரிந்து போகிறது. மற்றபடி இருக்கின்ற பொழுது பலியாகி போகிறோம்.